நாளைக்கான வீடியோல என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். எபிசோட் ரொம்பவே சேடா போய்கிட்டு இருக்குதா சொல்லலாம். நம்ம அபிராமியோட கதையை எவ்வளவு சீக்கிரம் முடிப்பாங்கன்னு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. சீசன் ஒன்ல இருக்கிற அபிராமி சீசன் டூலயும் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சமாவது மனசுக்கு ஆறுதலா இருந்துச்சு. பட் இப்போ அதுவும் இல்லை. அபிராமி வந்து இறந்துட்டாங்க. அபிராமி அந்த ரவுடிங்க கிட்ட இருந்து தப்பிச்சு போகும்போது எதிர்க்க ஒரு லாரி வந்துச்சுல, அந்த லாரி அடிச்சு தூக்கி போட்டு போயிட்டே இருந்துச்சு. அதுல நம்ம கார்த்திக் வந்து ஓடி வந்து பார்க்கும்போது அபிராமி பேச்சு மூச்சு இல்லாம இருப்பாங்க. கடைசியில பார்த்தா இல்ல இவங்க வந்து இறந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு டிக்ளேர் பண்ணிடுறாங்க. இப்படி ஒரு சம்பவம் நடக்கும்னு சொல்லிட்டு கண்டிப்பா யாருமே எதிர்பார்த்திருக்க மாட்டோம். அப்பப்ப அபிராமி வந்து கொஞ்சம் எட்டி பார்த்துட்டு போனது ரொம்பவே ஆறுதலா இருந்தது. ஸோ இப்போ அதுவும் இல்லாம பண்ணிட்டாங்க. நம்ம கார்த்தியை பத்தின விஷயம் எல்லாத்தையுமே நம்ம ரேவதி கிட்ட அபிராமி சொல்ற விதம்னு ஒண்ணு இருக்கு இல்லையா, அந்த மாதிரி கொண்டு போயிருந்தா இன்னும் சூப்பரா இருந்திருக்கும். பட் நம்ம நினைச்சதை விட வேற மாதிரி கொண்டு போயிட்டாரு இந்த டைரக்டர். ஸோ இப்போ நம்ம கார்த்திக் வந்து அபிராமி இறந்துட்டாங்க அப்படிங்கிற விஷயத்தை கேட்டதுமே ரொம்ப உடஞ்சு போயிட்டாங்க. ஆனந்தும் கார்த்திக்கும் பயங்கரமா அழுகுறாங்க. பட் இதுல வந்து ஒரே ஒருத்தவங்க வந்து மிஸ் அருண் வந்து மிஸ் ஆயிட்டாங்க. ஸோ அவங்க வேற சீரியல் ஆக்ட் பண்ணிட்டு இருக்காங்க இல்லையா, அதனால இந்த இதுல வர முடியல போல. இப்போ கொல்லி வைக்கிறதுக்காக கார்த்தி ஆனந்த் இவங்க ரெண்டு பேரும் தான் அபிராமிக்கு கொல்லி வைக்கிறாங்க. இந்த சீன்ஸ் எல்லாம் பார்க்கும்போது ரொம்பவே கஷ்டமா இருந்துச்சு. கார்த்திக்கு ஒரு துணையா இருந்தது அபிராமி மட்டும்தான். இப்போ அபிராமியும் இல்லை. சப்போஸ் இந்த விஷயம் வந்து சாமுண்டேஸ்வரிக்கு தெரிய வந்துச்சுன்னா கண்டிப்பா ஃபீல் பண்ணுவாங்களா இல்லையான்னு எனக்கு தெரியல. பட் அபிராமி வந்து இந்த குடும்பம் ஒண்ணு சேரணும் அப்படின்றதுக்காக உயிரே விட்டுருக்காங்க அப்படின்ட்டு இந்த நியூஸ் வந்து சாமுண்டேஸ்வரிக்கு தெரிஞ்சிச்சுன்னா கண்டிப்பா இந்த குடும்பத்துக்கு மேல ஒரு அபிப்பிராயம் வரும் நம்ம சாமுண்டேஸ்வரிக்கு. நம்மளும் வெயிட் பண்ணி பார்ப்போம். இந்த இடத்துல பாத்தீங்கன்னா பெரிய ட்விஸ்ட் ஒன்று வெளியில வந்திருக்கு. இவ்வளவு நாளா கார்த்தி யாரு அப்படின்ற விஷயம் தெரியாமலே இருந்துச்சு. பட் இப்போ வந்து நம்ம ரேவதி கார்த்தி கொல்லி வைக்கிறத பாத்துட்டாங்க. ஸோ ரேவதிக்கு எல்லா விஷயமும் தெரிஞ்சு போயிடுச்சு. அப்போ நம்ம இவ்வளவு நாளா நினைச்சுக்கிட்டு இருந்தது உண்மைதான், பாட்டியோட பேரன் வேற யாருமே இல்ல, நம்ம வீட்டு டிரைவர் ராஜா தான் அப்படின்னு சொல்லிட்டு ரேவதி வந்து புரிஞ்சுக்கிறாங்க. இந்த விஷயத்த நம்ம கிளியரா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி கிட்ட பாட்டி என் தலையில காய் வச்சு சத்தியம் பண்ணுங்க, உங்க பேரன் யாரு அப்படின்னு சொல்லிட்டு ரேவதி பயங்கரமா கேட்டுட்டு இருக்காங்க. அப்போ பரமேஸ்வரி ஒத்துக்கிறாங்க, ஆமாமா என்னோட பேரன் வேற யாரும் இல்ல, உங்க வீட்டுல டிரைவரா வேலை பாக்குறானே ராஜா அவன் தான் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தியை பத்தின விஷயம் எல்லாமே ரேவதி கிட்ட சொல்றாங்க. ஏன்னா நம்ம ரேவதி வந்து ஆல்ரெடி ஒரு போட்டோவை மறைச்சு வச்சிருப்பாங்க இல்லையா, அந்த போட்டோ வந்து பாத்துடுறாங்க. பார்த்துட்டு தான் இவங்களுக்கு இந்த டவுட்டே வந்துச்சு. இப்போ நம்ம ரேவதி வந்து பாட்டி கிட்ட கொடைஞ்சு கொடைஞ்சு கேட்டுட்டு இருக்காங்க, இன்னும் என்னென்ன விஷயம் எல்லாம் பாட்டி எங்க கிட்ட மறைச்சிருக்கீங்க சொல்லுங்க அப்படின்னு சொல்றப்ப பாட்டி வந்து எல்லா விஷயத்தையுமே சொல்றாங்க. கார்த்திக் மாவன் பேரு, அவன் எவ்வளவு பெரிய கோடீஸ்வரன் தெரியுமா, அவனுக்கு எவ்வளவு சொத்து பத்து இருக்கு, ஆனா அது எல்லாத்தையுமே விட்டுட்டு பிரிஞ்சு போன ரெண்டு குடும்பத்தையும் ஒண்ணு சேர்க்கறதுக்காக அவன் உங்க வீட்டுல டிரைவரா நடிச்சுக்கிட்டு இருக்கான். ஆனா இந்த உண்மையை உங்க அம்மா கிட்ட சொல்லலாம், ஆனா உங்க அம்மா கிட்ட சொன்னா உங்க அம்மா என்ன மாதிரி ரியாக்ட் பண்ணுவா நீ கொஞ்சமாவது நினைச்சு பாத்துக்கோ ரேவதி. அதனாலதான் நாங்க இந்த உண்மையை யாருக்குமே தெரியாம இவ்வளவு நாள் மறைச்சு வச்சோம், எங்களுக்கு வேற வழி தெரியல. ஆனா இப்போ அபிராமி இறந்தனால உன்கிட்ட என்னால உண்மையை மறைக்க முடியல. ஏன்னா நீ கொல்லி வைக்கிறத பார்த்துட்டல, இதுக்கப்புறமும் நாங்க மறைச்சோன்னா அது தப்பாயிடும். நாங்கெல்லாம் உன்னை ஏமாத்தணும்னு அப்படி பண்ணலாமா, இந்த குடும்பம் ஒண்ணு சேரணும் அப்படின்றதுக்காக தான் அவன் உன் கழுத்திலே தாலி கட்டினான். உன் கழுத்துல தாலியே கட்ட மாட்டேன் அப்படின்னு தான் சொல்லிட்டு இருந்தான். நான் தான் அவனுக்கு வந்து எல்லாமே எடுத்து சொல்லி உன் கழுத்துல தாலியை கட்ட வச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாட்டி வந்து எல்லா விஷயத்தையுமே சொல்லிடுறாங்க. இதுல என்ன ஒரு விஷயம்னா, பாட்டி தீபாவை பத்தின விஷயம் மட்டும் நம்ம ரேவதி கிட்ட சொல்லவே இல்லை. ஏன்னா இப்போதைக்கு இதுவே பெரிய ஷாக்கிங்கா இருக்கும் நம்ம ரேவதிக்கு. இப்போ தீபாவை ஏற்கனவே கல்யாணம் பண்ணியிருக்காரு கார்த்தி, கா தீபா வந்து இறந்துட்டாங்க அப்படிங்கிற விஷயம்லாம் தெரிஞ்சிச்சுன்னா கண்டிப்பா ரேவதி வந்து இன்னும் உடஞ்சு போயிருவாங்களே அப்படின்னு சொல்லிட்டு இந்த விஷயத்தையும் மறைச்சிடுறாங்க. பட் இதையும் நம்ம ரேவதி கிட்ட சொல்லிடுறது நல்லதுதான். ஏன்னா எல்லா விஷயத்தையுமே ரொம்ப நாளைக்கு மறைச்சு வைக்க முடியாது. என்னைக்காவது ஒரு நாள் இந்த உண்மையெல்லாம் தெரிஞ்சுதான் ஆகணும். சீக்கிரமா தெரிஞ்சா இன்னும் சூப்பரா இருக்கும். நம்மளும் வெயிட் பண்ணி பார்ப்போம். பட் அபிராம் இறந்தது ரொம்பவே கஷ்டமா இருக்குது. சரி, நம்ம தீபா இறந்ததை எப்படி அக்செப்ட் பண்ணிக்கிட்டோம், அதே மாதிரி தான் இப்போ அபிராம் இறந்ததையும் நம்ம அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும். இனிமேட்டு என்னெல்லாம் நடக்குதுன்னு நம்மளும் வெயிட் பண்ணி பார்ப்போம். ஓகே வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.